ம்.
இன்னைக்கு இருக்கிற சூழல் படி திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா எடப்பாடியும் அதை விரும்புறார், பிஜேபியும் அதை விரும்புது, திமுக அதுக்காக உழைக்குது.
ம். முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு ஜெர்மனி நாடுகளுக்கு சென்றிருக்கிறாங்க. இது முதலீடு ஈர்ப்பதற்கா இல்ல இது முதலீடை போய் அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான விமர்சனங்களை எழுப்புறாங்க.
அது அரசியலுக்காக சொல்றாரு. ஸ்டாலின் வெளிநாட்டுக்கே போகல, முதலீட்டுக்கு பேச்சே இல்லை, அவர் ஊழலே செய்யவில்லை, அல்லது இந்த ஆட்சியில் லஞ்ச லாபமே இல்லை சொல்ல முடியுமா? எடப்பாடி ஆட்சியோட இந்த ஆட்சியில் லஞ்சம் அதிகம். ஊழல் செஞ்சா லஞ்சம் வாங்கினா தப்பு தப்பு தான். வெளிநாட்டுல போய் பண்ணாதான் அதை கேள்வி கேட்போம், இங்க இருந்தா கண்டுக்க மாட்டோம். எடப்பாடி இவ்வளவு நாளா என்ன பண்ணாரு? அப்படி எடப்பாடி ஊழல் பண்ணாருன்னு சொன்ன ஸ்டாலின் அந்த எடப்பாடி என்ன பண்ணாரு?
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடித்தமான முதலமைச்சர் வேட்பாளர் யார்? ஸ்டாலினுக்கு 40, எடப்பாடிக்கு 17, ஏதோ ஒன்று. ஆக மொத்தம் ஸ்டாலின் மேல இருக்கிறார். இப்படிலாம் போடுறீங்களே, இந்த 4 பேரோட நிறுத்துவாங்க தெரியுமா? இந்த 4 பேர்னு நிறுத்துற அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது யார்?
மெயின் பிளேயர் ஆஃப் 4 பேர் தானே இருக்காங்க.
அந்த மெயின் யார் சார் முடிவு பண்றீங்க? ஏசி ரூம்ல உட்காந்துட்டு கோட் ஷூட்லாம் போட்டுவீங்களா? நான் பச்சையா தான் கேட்கிறேன், யார் முடிவு பண்றா?
ம். ம்.
முதுகில் குத்தி விட்டான்னு சொல்லிட்டு இனிமேல் பிரேமலதா அதிமுக பக்கம் போக மாட்டான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அரசியல்ல யாருக்குமே வெக்கம் கிடையாது. அதுக்கு பிரேமலதாவும் விதிவிலக்கு கிடையாது, விஜயும் விதிவிலக்கு கிடையாது, எவர் ஒருவரும் விதிவிலக்கு கிடையாது. ஸோ பிரேமலதா அப்படி சொல்லிவிட்டார், முதுகில் குத்தி விட்டார்னா இனிமேல் அந்த அதிமுகவோடு கூட்டணி என்கிற பேச்சுக்கு இடமில்லைன்னு சேர்த்து சொன்னாதான் அந்த அரசியல்ல கொஞ்சம் நேர்மை இருக்குன்னு அர்த்தம்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் லக்ஷ்மணன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சி ஓட்டர்ஸுடைய கருத்து கணிப்பு வெளியே வந்தது. இப்போது தேர்தல் வந்தாலும் திமுக கூட்டணி தான் 48% அளவில் வாக்குகளை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது கருத்து திணிப்பாகவும் எந்த கட்சியும் தனக்கு சாதகமாக வரும்போது ஏற்றுக்கொள்வதும் இருக்கும். இந்த கருத்து கணிப்புங்கிறது உண்மைக்கு நெருக்கமானதா கலை யதார்த்தமா?
இந்த கருத்து கணிப்புல எந்த கருத்து கணிப்பையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன் அனுமதி கொடுத்து நான் என்ஓசி கொடுத்தா தான் வெளியே விடணும்னு அவசியம் இல்லை. என் கருத்தை நான் சொல்றேன். பொதுவாகவே கருத்து கணிப்புகள் எனக்கு உடன்பாடு இல்லை. மக்கள் உண்மையை சொல்வதில்லை. ஏன்னால் கருத்து கணிப்பு எடுக்க வருவோர் நேர்மையானவர்கள் அல்ல. ஒட்டுமொத்தமாக பத்திரிகையாளர் பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல, அதுல பார்த்தா சி ஓட்டர்ஸ்னு ஒரு மரியாதை இருக்கு, அதை நான் மறுக்கல.
ம்.
ஆனா அந்த எடுத்து வச்சுட்டு அந்த தரவை எடுத்து வச்சுட்டு விவாதிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் ஒரு பொது பார்வை பார்த்தாலே இன்னைக்கு இருக்கிற நிலைமை அடிச்சா திமுக தான் ஜெயிக்கணும்னு நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போகலாம். சரி, கருத்து கணிப்பு எடுத்தாங்கல்ல, இவ்வளோ பெர்சன்டேஜ் இவ்வளோ பெர்சன்டேஜ்லாம் போடுறாங்கல்ல, என்னைக்காவது யாராவது ஒருத்தர் நீங்க எந்த கேள்விகளோடு மக்கள் கிட்ட போனீங்கன்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? அந்த கொஸ்டினரியை வெளியில காமிச்சிருக்காங்களா? ஏன் காட்ட மாட்டீங்க?
ம்.
உங்களுக்கு பிடித்தமான முதலமைச்சர் வேட்பாளர் யார்? ஸ்டாலினுக்கு 40, எடப்பாடிக்கு 17, ஏதோ ஒன்று. ஆக மொத்தம் ஸ்டாலின் மேலே இருக்கிறார். அதுக்கு சர்வே தேவையில்லை.
ம்.
குறைஞ்சபட்ச அரசியல் அறிவு இருந்தாலே இன்னைக்கு இருக்கிற சூழலை கணக்கு போடலாம். இப்படிலாம் போடுறீங்களே, இந்த 4 பேரோட நிறுத்துவாங்க தெரியுமா? இந்த 4 பேர்னு நிறுத்துற அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது யார்?
மெயின் பிளேயரா 4 பேர் தானே இருக்காங்க.
அந்த மெயின் யார் சார் முடிவு பண்றீங்க? ஏசி ரூம்ல உட்காந்துட்டு கோட் ஷூட்லாம் போட்டு இவங்களா? நான் பச்சையா தான் கேட்குறேன், யார் முடிவு பண்றா?
ம். ம்.
யோகி பாபுன்னு அஞ்சாவது வேறு பேரை போடுங்களேன் சும்மா. யோகி பாபுன்னு நான் நக்கலுக்காக சொல்லல, மதிக்க தகுந்த ஒரு மனிதர், ஜனநாயகத்தில் அவருக்கும் தகுதி இருக்கு முதலமைச்சராக வர்றதுக்கு.
ம்.
இந்த சி ஓட்டர் 4 பேரை போட்டு அஞ்சாவது யோகி பாபுன்னு போட்டா, நான் ரொம்ப வெளிப்படையாக சொல்றேன், நக்கலுக்கோ நையாண்டிக்கோ மனசு பூர்வமாக வந்தோ ஒரு 3% பேராவது யோகி பாபு டிக் பண்ணுவோம். நான் சொல்ற புரியுதா?
ம்.
மக்களுடைய மனநிலை அதான் சார். சாய்ஸை கொடுத்தீங்கன்னா அந்த சாய்ஸை பார்க்குற போது தான் அவனுக்கு ஒரு இது இருக்கும். நீ யார் யாரெல்லாம் சாய்ஸாக கொடுத்த சொல்லு. அதில் ஏதோ சீமான் பேர் வரலைன்னு வேற ஒரு குரூப் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா.
சீமான் எவ்வளோ பெரிய ஃபேக்டர். அவர் வாங்கின 8.5% தக்க வைப்பாரா விஜய் வந்த பிறகு? இல்லை விஜய் எல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி நிரூபிச்சு அது 8.5 10 12 ஆக்குவாரா? ஒரு முக்கியமான கேள்வி இந்த எலெக்ஷன்ல தெரிய போதில்லை சார், தெரிஞ்சுக்கணும் நானும் ஆசைப்படுறேன்.
ம். ம்.
விஜய் எந்த மாதிரிலாம் தாக்கத்தை ஏற்படுது, வாங்க போற ஓட் பேங்க் என்ன, சரி அந்த விஜய் கிட்ட யார் இருக்கிறா இருக்க போறா தெரியாது, அதிமுக அணிக்கு யாரெல்லாம் வர போறா, பாமகவை எங்க வச்சுக்கிட்டு இந்த சர்வே எடுத்தீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அணியில் இருப்பதாக நினைத்து கொண்டு இந்த சர்வே எடுத்தீங்க, அது இரண்டா உடையுதுன்னு நினைச்சீங்களா, உடையலைன்னு நினைச்சீங்களா, உடைஞ்சா யார் எந்த பக்கம் போறான்னு நீங்க அதில் சர்வேல காமிச்சிங்க.
ம்.
வட மாவட்டங்களில் வன்னியர்கள் நிறைந்த பகுதியில் போய் சர்வே எடுக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சியை மனசுல வைக்காம நீங்க சர்வே எடுக்க முடியுமா? அப்ப நீங்க என்ன நினைச்சு எடுத்தீங்க? உங்களுக்கு என்ன தெரிஞ்சு? எனக்கு என்ன தெரியல, நான் வேற பேப்பரை படிக்கலையான்னு தெரியல. ஆகும்போது இன்னும் அப்பா பையன் சண்டை தீரலைன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அன்புமணி ஏதோ கட்சி ஒன்று நிற்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அவர் திருப்பி அவர் ராமதாஸ் நீக்குவார். இந்த கலையபுரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கள் என்னவாக வரித்து கொண்டு அந்த களத்தில் இறங்கி கேள்விகள் கேட்டீர்கள்?
ம்.
இவ்வளவுலாம் கேள்விகள் இருக்கிறனால தான் நான் கருத்து கணிப்புகள்லாம் பொதுவாக நம்புறதில்லை. சி ஓட்டர்ஸ் மேல ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா நீங்க கேட்டீங்களே எந்த நெருக்கம்னு, அந்த மாதிரி பல தேர்தல்கள் அவங்க நெருக்கமான முடிவுகளை சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த கொஸ்டினரியை தரமாட்டுறாங்க. என்ன தரவுகளோடு என்ன கேள்விகளோடு நாங்கள் மக்களை அணுகினோங்கிற அந்த நீங்க ஃபில் பண்ண ஃபார்மை கூட காட்ட வேணாம் சார். ஒரு ஸ்பெசிமன், ஒரு சாம்பிளுக்கு ஏதாவது ஒன்று காட்டணும்ல, காட்டவே மாட்டாங்க.
ம். இல்ல, அதுல மெயினா சொல்ல வர்றது விஜய் அரசியல் வந்து திமுக வெற்றிக்கு தான் ஒரு சாதகமாக இருக்கும்னு சொல்ல வராங்க.
அவர் அதுக்கு எதுக்கு சர்வே? அவர் தனியா நின்னாருன்னா அவர் அண்ணாதிமுக சேர்ந்தா இங்க டப்பா டான்ஸ் ஆடின்னு கிராமத்துல சொல்ற மாதிரி தான் திமுகவுக்கு சிக்கல் தான். அதிமுக சேர்ந்தா தனியா நிக்கிறேன்னு சொல்ற போது அது மிக நிச்சயமா மேலோட்டமா பார்த்தா ஓரளவு ப்ராக்டிக்கலா பார்த்தாலும் திமுகவுக்கு நல்லதுதான். அந்த அடிப்படையில திமுக இன்னைக்கு நான் சொல்றேனே, இன்னைக்கு இருக்கிற சூழல் படி திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம்.
ம்.
ஏன்னா எடப்பாடியும் அதை விரும்புறார், பிஜேபியும் அதை விரும்புது, திமுக அதுக்காக உழைக்குது.
ம்.
இவ்வளவு சூழல்கள் இருக்கிற போது ஏன் திமுக ஜெயிக்காது?
தமிழக அரசியல் களம் அப்படிங்கிறது திமுக வர்சஸ் டிவிகா அப்படின்றது குறித்து முதலமைச்சர்கிட்ட ரியாக்ட் பண்றாங்க. அவர்கள் பற்றிலாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. திமுக வர்சஸ் டிவிகா அப்படின்னு சொல்ல அந்த நெரேட்டிவ் எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் தேர்தல் முடிவு வந்த பிறகுதான் அதை நம்புவேன். இப்போ விஜயினுடைய அந்த நம்பிக்கைக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாம்.
ம்.
ஏன்னா மெயின் கண்டக்டர் நான் தான் சொல்றதுக்கு ஒரு தைரியம் இல்லை. அந்த தைரியம் வந்ததுக்கு விஜய்க்கு ஒரு வாழ்த்து சொல்லுவோம். வெறும் வார்த்தையில் இருக்க கூட நிரூபிக்கட்டும். இந்த தேர்தலில் இரண்டாம் இடம் வந்து அந்த வாக்குகள் அதிகமாக வாங்கி காட்டட்டும். அதிமுகவை விட அதிக வாக்குகள் வாங்கினா தானே நீங்கள் அந்த இது நிரூபணமாகும்.
ம்.
வந்த பிறகு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி அது ஏன் நீங்கள் விஜய் இவ்வளோ பெரிய ஒரு ஃபோர்ஸை ஏன் மதிக்க தயங்குறீங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. விஜய் எல்லாம் ஒரு ஆளா அதனால கடந்து போனது சரிதான்னு நான் சொல்ல விரும்பல.
ம்.
அவர் ஒரு 2 இலக்க வாக்குகளை பெறுவாருங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. 10% ஈஸியாக வாங்கிடுவார். அப்படிப்பட்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேணாம்னு அரசியல் ரீதியாக அணுகிறார் ஸ்டாலின். அதை தாண்டி நான் அதை விமர்சிக்க விரும்பல.
ம். இன்னொரு பக்கம் சார், முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு ஜெர்மனி நாடுகளுக்கு சென்றிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள்லாம் வந்து இது முதலீடு ஈர்ப்பதற்கா இல்லை இது முதலீடை இது முதலீட போய் அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான விமர்சனங்கள் எழுப்புறாங்க.
அது அரசியலுக்காக சொல்ல இருக்கலாம். அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பிஜேபி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கையில் எதை வச்சுக்கிட்டு என்ன விளாண்டுட்டு இருக்காங்களா? எல்லா அதிகாரமும் அவங்களுக்கு குமிஞ்சிருக்குல்ல. ஸ்டாலின் போய் எங்கேயாவது முதலீடு பண்ணார்னா குடும்ப பணத்தையோ அடித்த பணத்தையோ தன் பேரிலோ தன் குடும்பத்து பேர்லையோ பினாமி பேர்லையோ இன்வெஸ்ட் பண்ணால் கொண்டாந்து மக்கள்கிட்ட நிரூபிங்க. அதை விட்டுட்டு போகும்போதெல்லாம் முதலீடு பண்ண தான் போறாரு போறான்னா அதிகாரம் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை பற்றி எது விசாரிக்க கூட மாட்டேங்க.
ம்.
சும்மா போகிற போக்கில் சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போ எடப்பாடி போய் எங்கே முதலீடு பண்ணாருன்னு ஸ்டாலின் கேட்பார். இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி கேட்பாங்க, மக்களை முட்டாளாக்கிடுவாங்க.
ம்.
சரிதானா?
ம். 10 லட்சம்.
ஏன் அங்கே போய் தான் முதலீடு பண்ணணுமா? இப்போ சரி, அங்கே இவர் போகவே இல்லை, ஸ்டாலின் ஊழலே பண்ணலன்னு சர்டிஃபிகேட் கொடுப்பார் எடப்பாடி.
ம்.
ஸ்டாலின் வெளிநாட்டுக்கே போகலை, முதலீட்டுக்கு பேச்சே இல்லை, அவர் ஊழலே செய்யவில்லை, அல்லது இந்த ஆட்சியில் லஞ்ச லாபமே இல்லை சொல்ல முடியுமா?
ம்.
எடப்பாடி ஆட்சியோட இந்த ஆட்சியில் லஞ்சம் அதிகம் தெரியுங்களா? அன்னைக்கு இருந்ததுல எடப்பாடி பீக்கில் இருந்தார், அவர் ஆட்சியில லஞ்சம் தலைவிரிச்சா அடிச்சு அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்டாங்க இந்த ஆட்சியில.
ம்.
அந்த பணத்தை வெளிநாட்டில் கொண்டு வச்சாதான் அது முறைகேடா? இங்கே அடிச்சு நல்லா சேஃபா சொத்துக்கத்துல போட்டா நீங்க ஓகே பண்றீங்களா?
ம்.
அப்படி சட்டத்தை எப்ப திருத்தினீங்க சொல்லுங்க?
ம்.
ஊழல் செஞ்சா லஞ்சம் வாங்கினா தப்பு தப்பு தான். வெளிநாட்டுல போய் பண்ணாதான் அதை கேள்வி கேட்போம், இங்க இருந்தா கண்டுக்க மாட்டோம். எடப்பாடி இவ்வளவு நாளா என்ன பண்ணாரு? அப்படி எடப்பாடி ஊழல் பண்ணாருன்னு சொன்ன ஸ்டாலின் அந்த எடப்பாடி என்ன பண்ணாரு? ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
இல்ல 10 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் நாங்க இங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எதிர்க்கட்சி தலைவர் சொல்லும்போது மற்ற மற்ற மாநிலங்களை காட்டிலும் ரொம்ப ரொம்ப குறைவான இன்வெஸ்ட்மெண்ட் தான் இங்கே வந்திருக்கு அப்படின்றாங்க. உண்மையாகவே முதலமைச்சர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது உண்மைக்கு மாற்றமானதா?
இல்லை, ஒரு விவாதம்னு வந்த பிறகு கூடுதல் தரவுகளோடு ஒரு அறிக்கை, வெள்ளை அறிக்கையோ பச்சை அறிக்கையோ சிவப்பு அறிக்கையோ, கூடுதல் விவரங்களோடு ஒரு முழுமையான அறிக்கை அரசு வெளியிட்டால் இந்த விமர்சனங்களை முற்றுப்புள்ளி வைக்கலாம். மற்றபடி ஒரு 1000 கோடி 500 கோடி 100 கோடி முதலீடு வந்தாலும் அது ஒரு 100 பேருக்கு 1000 பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்குங்கிறதுல நான் மறுக்க மாட்டேன். உங்கள் அரசியல் சண்டையெல்லாம் அப்புறம் வைங்க.
ம்.
எவ்வளோ வந்தாலும் இவ்வளோ வந்துச்சு, 1000 பேருக்கு வேலை கிடைச்சிச்சு, இல்லை கிடைக்கும்னு நினச்சி சொன்னோம், ஆனால் 800 பேருக்கு தான் கிடைச்சிச்சு.
ம்.
உண்மையை சொல்கிறதுல ஒன்றும் வெக்கம் கிடையாதுல்ல. அந்த 800 பேரும் தமிழ்நாட்டுக்காரன் தானே, அவனுக்கு தானே வேலை கிடைக்குது, ஒரு எஃபர்ட்னால தானே கிடைக்குது.
ம். ம்.
அதை பாராட்டணுமே தவிர, அல்லது ரொம்ப பொய் சொன்னால் அதை அம்பலப்படுத்தணுமே தவிர, சும்மா ஒரு வெற்று அரசியல் இதை பண்ணுனா எதையுமே பண்ண முடியாது. அப்புறம்
இன்னொரு பக்கம் premalatha vijayakanth அவர்கள் ஏற்கனவே அந்த எம்பி சீட்டு சம்மந்தமாக சொல்லிட்டு இருந்தாங்க. தேமுதிக திமுக கூட்டணி பக்கம் போகும் அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுகிற நிலையில அந்த பாஜக கூட்டத்திலையும் பங்கேற்றிருந்தாங்க. ஒருவேளை அது இல்லையோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருந்துச்சு. முதுகில் குத்தினார் edappadi palanisamy அவர்கள் வாக்குறுதி கொடுத்து அப்படிங்கிற மீண்டும் அதை சொல்றது
எடப்பாடி அமர்ந்திருக்கிற மேடையில் முதல் நாள் மேடையை ஷேர் பண்ணுறாங்க, அடுத்த நாள் இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்கன்னா அப்போ எதையுமே சீரியஸாக எடுத்துக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அவர் தான் நான் டிசம்பரில் முடிவை சொல்லுவேன்னு சொல்லிட்டார். கடலூர்ல ஏதோ ஒரு மாநாடு நடத்தி அங்கே சொல்லுவேன்னு சொல்லிக்கிறார். அது வரைக்கும் அவங்களுக்கு டைம் இருக்கலாம், ஆப்ஷன் இருக்கு.
ஜனவரி.
திமுக முதுகில் குத்தி விட்டான்னு சொல்லிட்டு இனிமேல் பிரேமலதா அதிமுக பக்கம் போக மாட்டான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அரசியலில் யாருக்குமே வெக்கம் கிடையாது. அதுக்கு பிரேமலதாவும் விதிவிலக்கு கிடையாது, விஜயும் விதிவிலக்கு கிடையாது, எவர் ஒருவரும் விதிவிலக்கு கிடையாது. நான் தப்பா சொல்ல மாட்டேன். அரசியல்லாம் சுயநலம் கலந்ததான். தேர்தல் அரசியல்லாம் உச்சபட்ச சுயநலம் தான். தன் நலன், தன் கட்சி நலன், எதிர்காலம் எல்லாத்தையும் பார்த்தா முடிவு எடுப்பாங்க. ஸோ பிரேமலதா அப்படி சொல்லிவிட்டார், முதுகில் குத்தி விட்டார்னா இனிமேல் அந்த அதிமுகவோடு கூட்டணி என்கிற பேச்சுக்கு இடமில்லைன்னு சேர்த்து சொன்னாதான் அந்த அரசியல்ல கொஞ்சம் நேர்மை இருக்குன்னு அர்த்தம். பிரேமலதா சொல்றதுக்கு அவர் ஒன்றும் முட்டாள் அல்ல.
யதார்த்தமான அரசியலை புரிஞ்சதுனால தான் அந்த முதல் சென்டென்ஸோட நிறுத்திக்கிட்டார். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவர் என்ன முடிவு வேணாலும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா திமுக பக்கம் இடம் இல்லை இடம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால தான் அதையும் ஒரு ஆப்ஷனாக திறந்து வச்சிருக்கிறார். வெளிநாடு போயிருக்கிற ஸ்டாலின் முதலீடு செய்யறதுக்கு போனார்னு தன் சொந்த முதலீட்டுன்னு சொல்லாம வாழ்த்து சொன்னதன் மூலமா அந்த கதவையும் கொஞ்சம் திறந்து வச்சிருக்காருன்னு சொல்லலாம். எடப்பாடி மீதான கோபம் இன்னும் மறையலைங்கிறதையும் காட்டுறாரு.
இன்னொரு பக்கம் சார், இப்போ எலெக்ஷன் வரும்போது பொதுவாக அரசியல் கட்சிகள் அந்த தேர்தலை ஒட்டி இஷ்யூ பேஸ்டு மாநாடுகள் நடத்துவது, அந்த கட்சி சார்ந்த மாநாடுகள் நடத்துவதை பார்த்துருக்கோம். இப்போ naam tamilar katchi மரங்களுக்கான மாநாடு, ஆடு மாடுகளுக்கான மாநாடு, இப்போ தொடர்ந்து இந்த மாதிரியான அரசியல் எப்படி புரிஞ்சது?
சரி, இப்படி ஒரு தலைவர் இருக்கிறாருன்னா அவருடைய முயற்சிக்கு ஒரு பாராட்டுகளை சொல்லலாம். அதை தாண்டி அந்த உயிரோடு இருக்கிற மனிதர்களை பற்றி அவரோட கவலைப்படாமல் இல்லை, ஒரு ஜனரஞ்சக அரசியலுக்கு அவர் வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். யதார்த்த அரசியலுக்கு ஜனரஞ்சகம்னா இப்போ ஒரு கொள்கை இல்லை, ரொம்ப கொள்கையும் போர் அடிச்சிடும் மக்களுக்கு.
ம்.
அவர் உழைத்த உழைப்புக்கு இந்நேரம் அவர் 20% தாண்டி போய்கிட்டு இருந்திருக்கணும். ஏன் போகலைன்னு சீமான் யோசிக்கணும். ஏன் நம்ம நோக்கி பொதுமக்கள் வரமாட்டாங்க? இளைஞர்கள் திரண்டு வர்றானே, இளைஞர்கள் திரண்டு வர்றாங்களே, பொதுமக்கள் ஏன் வரமாட்டாங்க? வரமாட்டாங்கிறதுக்கு அந்த நம்பர் தான் சாட்சி. எனக்கு பொதுமக்கள் வந்திருந்தா எப்பயோ ஒரு 10% தாண்டி 15 தாண்டி போயிட்டு இருந்துருவார். 3-4 எலெக்ஷன்ல அவர் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நீ மரங்க பின்னாடி போயிட்டு தான் அவன்கிட்ட ஒரு வயல வரமாட்டான் அப்படி சொல்லலை நான். மரங்களை பற்றி சிந்திக்க ஒரு மனிதர் இருக்கிறான்னு நிஜமா மக்கள் சில பேர் அதை பற்றி பேச வைக்கிறதுக்கான முயற்சி தான் பார்க்குறேன். ஏதோ அதை பண்ணி தான் ஒரு ஓட்டை வாங்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு ஓட்டு போட்டால் போடு, போடாட்டி போடுன்னு பொது மேடையிலேயே வெளிப்படையாக சொன்ன ஒரே நபர் சீமான் தான்.
ம்.
அவருடைய ஸ்டைலே வேற. நாம ஏன் அடுத்த கட்டத்துக்கு வர முடியலன்னு அவர் யோசிக்கணும். மரங்களை பற்றி கவலைப்படுகிற சீமான் தன் கட்சியை பற்றி இன்னும் கொஞ்சம் வேற ஆங்கிள் கவலைப்படணும்னு எதிர்பார்க்கிறேன்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.